ஹலோ வியூவர்ஸ், அஜித் ஏன் பொது விழாக்களில் கலந்து கொள்ளாமல் தவிர்க்கிறார் என்பதற்கான காரணத்தை இயக்குனர் சிவா தெரிவித்துள்ளார். சிவா இயக்கத்தில் அஜித், நயன்தாரா, ரோபோ சங்கர், தம்பி ராமையா உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியாகியுள்ள படம் விஸ்வாசம். சத்யஜோதி நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்தை கேஜேஆர் ஸ்டூடியோஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அமோக வசூல் செய்து வருகிறது விஸ்வாசம். அஜித், சிவா இருவருமே தற்போது நெருங்கிய நண்பர்களாக வலம் வருகிறார்கள். மேலும் அஜித் ஏன் பொது விழாக்களில் எல்லாம் கலந்து கொள்ளாமல் தவிர்க்கிறார் என்பதை இயக்குனர் சிவா அளித்துள்ள பேட்டியில் வெளிப்படுத்தியுள்ளார். அஜித் பொது விழாக்களில் கலந்து கொள்ளாதது குறித்து சிவா கூறியிருப்பதாவது: அஜித் சார் ஏர்போர்ட் உள்ளிட்ட சில இடங்களுக்கு செல்லும் போது அவரை பார்க்க கூட்டம் கூடி வருகிறது. இதனால் யாருக்கும் தொந்தரவு ஏற்படக்கூடாது என்பதே முதல் காரணம். படப்பிடிப்பு நடக்கும்போது சில சமயங்களில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் படப்பிடிப்பை ரத்து செய்து விடுகிறோம். அஜித் சார் எனக்கு நண்பர் என்று சொல்லிக்கொள்ள மாட்டேன். அவர் எப்போதும் எனக்கு ஒரு அண்ணன். அவருக்கு எப்போதுமே நான் விசுவாசமாக இருப்பேன். என்னுடைய தொழில் மீது அவருக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அதே போல அவருடைய தொழில் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. எவ்வளவு பெரிய நடிகர் என்னை நம்பி இத்தனை படங்கள் கொடுக்கிறார் என்றால் அவருக்கு நான் எப்போதும் கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வாறு இயக்குனர் சிவா அவர்கள் தெரிவித்துள்ளார். இதே போல படம் ரிலீஸ் ஆகி நாட்கள் ஆகிவிட்டது, ஆனாலும் இன்னமும் சூடு குறையவே இல்லை என்கிறார்கள் விஸ்வாசம் படத்துக்கான மக்கள் வரவேற்பை. பேட்டையும் தரையிறங்கி செம்ம தாக்குதல் தான் நடத்தியிருக்கிறது. ஆனாலும் அஜித்தை விட ரஜினி பின்தங்கி இருப்பது தெள்ளத்தெளிவு என்கிறார்கள் சினிமா விமர்சகர்கள். ஆனால் அதே வேளையில் விஸ்வாசம் வசூல் பேட்ட வசூலை விட அதிகம் என்று பொய்யாக கிளப்புகிறார்கள் என்று ஒரு தரப்பு கூச்சல் போட்டு கொண்டிருந்தது. இந்நிலையில் இரு படங்களின் முதல் நாள் தமிழக தேட்டர் வசூல் நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி பேட்ட படம் பத்து கோடியே நாற்பது லட்சமும் விஸ்வாசம் படம் பதினாறு கோடியே அறுபத்தி ஆறு லட்சமும் வசூல் செய்துள்ளதாம். இந்த வித்தியாச தொகை ரஜினியின் கவனத்திற்கு போக மனிதர் சற்று நொந்து விட்டாராம். இந்நிலையில் அடுத்த தலைமுறை நடிகர் அஜித் குமாரிடம் ரஜினிகாந்த் போட்டியிட்டு தோற்றுவிட்டதாக வெளிவரும் தகவல்கள் சூப்பர் ஸ்டார் வட்டாரத்தை ஏகத்துக்கும் கோபப்படுத்தியுள்ளன. இந்நிலையில் இந்த வசூல் பின்தங்கலானது தயாரிப்பு வட்டாரத்தையும் எரிச்சலாக்கியதாம். அதாவது சார் தான் இந்த மோதலுக்கு விருப்பப்பட்டார், இல்லைனா சில வாரங்கள் கழிச்சு தான் வெளியாகிற பிளான் நமக்கு இருந்துச்சு என்று சுருக்கென்று கூறிவிட்டாராம் தயாரிப்பு தரப்பை சேர்ந்த நிர்வாகி ஒருவர். இதுவும் ரஜினியின் கவனத்துக்கு போய் கடுப்பேற்றி இருக்கிறது. இந்நிலையில் அஜித்தோடு அடம் பிடித்து மோதிய ரஜினிகாந்துக்கு ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் நஷ்டம் என்று சமத்தியாக நக்கலடித்திருக்கிறது ரஜினிக்கு ஆகாத தரப்பு. மேலும் இந்த ரெண்டு படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.